மேஷராசிக்காரர்களுக்கான பலன்கள். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே சந்திரன் இருக்கிறார். சுக்கிரனுடைய வீட்டிலே சந்திர பகவான் குருவோடு சேர்ந்து குருச்சந்திர யோகம் பெற்று அமர்ந்திருக்கிறார். குருச்சந்திர யோகம் பெற்றதாலே என்னவோ இன்றைய தினம் நிறைய நூல்கள் படிக்க போறீங்க, ஸ்கிரிப்ட் எழுதுவீங்க, நிறைய கதாசிரியர்களுக்கெல்லாம் சிறப்பான நாள், எழுத்தாளர்களுக்கான நாள் இன்றைய தினம். அதே மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் 12ஆம் வீட்டிலே சுக்கிரனோட ராகுவோட புதனோட எல்லாம் சேர்ந்து 12ஆம் வீட்டில் இருக்கிறது. 6 கூடிய 12இல் இருந்து விபரீத ராஜயோகம், 2 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை சொல்லலாம். அடுத்த ரெண்டாம் வீடாகப்பட்ட ரிஷபத்திலே குரு இருப்பது தங்கம் சேர்த்த அருமையான நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலேயே குருச்சந்திரன், குருச்சந்திர யோகம் பெற்ற நாள். சந்திரன் என்றால் கலைகள், குரு என்றால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள். குரு முகம் என்ன ஒரு பிளெஸ்ஸிங், எல்லாருக்கும் சொல்லித்தர்ற வித்யை, டியூஷன் சென்டர்ஸ் வச்சிருக்கிறவங்க, எஜுகேஷன் சொல்லித்தர்றவங்க, யூனிவர்சிட்டிஸ், இவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். பள்ளி கல்லூரி தாளாளர்கள் அப்படிலாம் இருக்காங்க இல்லையா, பிரின்சிபல் லெவலில், டீச்சர்ஸ் லெவலில் இருக்கு, அவங்களாம் ரொம்ப அற்புதமான நாளாக இன்றைய தினம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 12 கூடிய செவ்வாய் 3ஆம் வீட்டில் மறைவதால் கூட பிறந்தவங்களுடைய அனுகிரகம், அவங்களுடைய ஒரு ஒற்றுமையான நிலைமை இன்றைய தினம் ஏற்படும்.